கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அர்ச்சுனாவினுடைய காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைகின்றது. அர்ச்சுனா சற்று முன்னர் பாராளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அப்போ அவர் தேர்தல் பிரச்சாரங்களின் போது தான் பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற போது கூட லைஃப் எடுப்பேன் என்று சொன்னார். அதை நிரூபிக்கின்ற போது நிரூபிக்கிறது போல தான் தற்பொழுது அவர் பாராளுமன்றத்துக்கு உள்ளே நோக்கி செல்கின்ற போது அனைத்து சம்பவங்களையும் லைஃபாக காட்டுகின்றார். உண்மையில் இது ஒரு நாங்கள் ஒவ்வொருத்தரும் பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற போது எவ்வாறு எங்களுடைய கண்முன் அவை காட்சி தருகின்றனோ அதே போல இயல்பாக காட்சி தருகின்றன. ரெண்டு பக்கமும் அழகான மரங்கள், அங்கே பாராளுமன்றத்தில் உள்ள அங்கே அவர்கள் செயற்படுகின்ற விதங்கள், அங்குள்ள இயற்கை காட்சிகள், கட்டடங்கள், வீதிகள், அங்கு எழுதப்பட்டிருக்கின்ற அந்த சுவர் பதாதைகள் அனைத்தும் அவர் எங்கள் கண் முன்னால் காட்டுகின்றார். உண்மையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பாராளுமன்றத்துக்குள்ளே செல்வது போன்ற ஒரு உணர்வு நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றார். அதற்காக நாங்கள் Dr.அர்ச்சுனா அவர்களுக்கு நன்றியை பிரத்யேகமாக கூறுகின்றோம். அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற போது அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றார். தனக்கு வாக்களித்த மக்கள் அல்லாமல் ஏனையவர்களுக்கும் மதிப்பு தருகின்றார். இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அவர் மதிப்பளிப்பது போல அவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றன. இங்கே அவர் தன்னுடைய லைஃபில் போகின்ற போது சிறிது குழப்பத்தின் மத்தியில் பாதையை மாறி திரும்ப அவர் சரியான பாதையில் போகின்றார். அதாவது ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதையில் சிறிது தளர்வு ஏற்பட்டாலும் சரியான பாதையில் போவதை இது காட்டுகின்றது. அர்ச்சுனா இங்கே கூறுகின்ற போது இங்கே தனது போராளிகள் மற்றும் தேசிய தலைமை அனைவருக்கும் நன்றி கூறுவதாக இங்கே இந்த காணொலியில் அவர் கூறுகின்றார். மக்களுக்கு சரியான சேவையை அவர் செய்ய வேண்டும் என்பதே இங்குள்ள மக்களினுடைய அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே தான் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் புலத்தில் உள்ள மக்களுக்கும் தன்னுடைய பாதையை காட்டுகின்றார். தான் பாராளுமன்றம் செல்கின்ற அந்த முறைகளை காட்டுகின்றார். அங்கே அனைவருக்கும் நன்றிகளை கூறுகின்றார். அர்ச்சுனாவினுடைய பயணம் வெற்றி பெற வேண்டும், சிறந்த எதிர்காலம் பெற வேண்டும். அர்ச்சுனா உண்மையிலே நிறைய மாற்றங்களை பெற்றிருக்கின்றார். அந்த மாற்றங்கள் தமிழர்களுக்கான மாற்றங்களாகவும் அமைய வேண்டும். சிறந்த திட்டமிடல்கள், சிறந்த மக்கள் சேவகராக அவர் வருகின்ற போது தொடர்ச்சியாக அவர் எதிர்வரும் காலங்களிலும் அவர் இந்த பாராளுமன்றத்தில் இயல்பாகவே செல்லக்கூடியதான வழி ஏற்படுத்தப்படும். இந்த 5 வருடங்கள் மட்டுமில்லாமல் இனி வருகின்ற ஒவ்வொரு 5 வருடங்களும் அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு செல்வதையே மக்கள் அனைவரும் விரும்புகின்றார்கள். அதற்காக அவர் நிறைய காத்திரமான பணிகளை அவர் எடுக்க வேண்டும். எனவே அவருடைய பணிக்கு பக்கபலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும் என்று கூறி அர்ச்சுனா செல்லும் பாதையை நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும், இரண்டு பக்கங்களும் மரங்கள் அழகாக காட்சி தருகின்றன. இங்கே இதற்கு முன்னர் காலங்களில் இருந்த மாதிரி கடுமையான நெருக்கடிகளோ அல்லது பாதுகாப்பு ஏற்பாடுகளோ காணப்படவில்லை. சர்வசாதாரணமாக ஒரு போலீசார் வந்து அவரை மறைத்து அவருடைய அங்கு உட்பிரவேசிப்பதற்கான உறுதிப்பாட்டை பெற்றுக்கொண்டு அவரை உள்ளே நுழைய விடுகின்றார். அங்கே சர்வசாதாரணமாக அங்கே உள்ள தன்னுடைய கார் பார்க்கில் தன்னுடைய காரை நிறுத்தும் வரை அவர் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்கின்றார். உண்மையிலே அவருடைய இந்த பாராளுமன்றம் உண்மையிலே இது அவருடைய எமது தமிழ் மக்களுக்குரிய ஒரு மைல்கல்லாக அமைய வேண்டும். இந்த பாராளுமன்ற பிரவேசம் தமிழ் மக்களுக்கான விடியலுக்கான பிரவேசமாக இருக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கான நிம்மதியான வாழ்க்கைக்கான பிரவேசமாக இருக்க வேண்டும். ஊழல்கள், லஞ்சங்கள், பெண் மண் என்ற அந்த இடங்கள் அனைத்தையும் கடந்து அர்ச்சுனா ஒரு சிறந்த ஒரு கதாநாயகனாகவும், சிறந்த ஒரு தலைவனாகவும், சிறந்த ஒரு தனி மனித சிற்பியாகவும் உயர்ந்த பண்புகளோடு அவர் இந்த பாராளுமன்றத்துக்கு சென்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கூறி தமிழ் மக்களை இயலுமான அளவுக்கு, தன்னாலான இயலுமான அளவுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழ் மகனினுடைய எதிர்பார்ப்புகளாகும். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்க வேண்டிய முழு பொறுப்பு அவரையே சார்ந்தது.
Thank you. Oh, where is the parking? Parking அங்கே தெரியவில்லை. இங்கே கணக்கு பார்க்கிங் இருக்கிறது. ஆல்பம் මල්ලි MP ලාගේ පාකින් ඔතන තියෙන්නේ. ආ MP ලා පාක් කරන මේක ඇතුළේද? MP ලා පාක් කරන මේ මන්ත්‍රීලා පාක් කරන මේක ඇතුළේද? මේක පිටපස්ස මොනවද තියෙන්නේ? ආ මේ MP ලා දාන්නේ මේක ඇතුළේනේ. ආ රයිට්. අර අර යවන හරිනේ. පළවෙනි සැරේ. ரிவர்ஸில் போகின்றோம். ஃபர்ஸ்ட் டைம் வாரம் தானே. ஸோ அந்த ஃபீலிங் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கும். எனக்கு ஓட் போட்ட ஒவ்வொரு தமிழனும் பாராளுமன்றத்துக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் போய் ஒண்ணும் இல்லை. எல்லாம் திருப்பி கட்டப்படுது. ரைட். 27,000 பேரையும் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள கொண்டு காட்டிடாது. ஸோ என்னால் காட்டக்கூடியது, என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன். Self driven vehicles of MPP, member of parliament, MPP. Okay, அப்படி ஏதோ எழுதியிருக்கானு. MPP only. Okay, என்னங்க அப்படி பார்க்குறோம் ஏறிய. Thank you. வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழீழத்திலிருந்து. நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமான்ட்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமரான்றபடியாக பேக் கேமராவில் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි පාර්ලිමේන්තු ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිස්සුන්ට என்ன உள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது. அதுக்கும் மேல thank you. பார்லிமெண்ட்டுக்கு போறேன். பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன். உள்ள போறதுல சரியான சந்தோஷமா இருக்கு.
பார்லிமெண்ட்டுக்கு நான் போறது வந்து எனக்கு ஓட் பண்ண 27,000, ஓட் பண்ணாத 2.5 லட்சம் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஓட் பண்ணாதன்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆட்களுக்கு பார்லிமெண்ட் இப்படித்தான் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான். 2 தரம் 3 தரம் வந்திருக்கேன். நீங்கள் இதை பார்க்கணும். இந்த சந்தோஷம் வெளிநாட்டிலே புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும். இந்த மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால வர்ணிக்க இயலாது. அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. பாதம் மாறிட்டு, ஐயோ பாதம் மாறிட்டு பொருள் அதில் போ. அது வெளியே போற மாதிரி அங்க கிடக்கு. ரைட், வெயிட், மீண்டும் பள்ளிக்கு போகலாம். சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் பார்லிமெண்ட்டுக்கு போறதோ? ஓகே, பார்லிமெண்ட்டுக்கு போறோம். எஸ், போலீஸ் மந்திரி கணே.
ආ සර්.
ஓ, டாக்டர் அர்ச்சுனா.
සර් කවුද සර්?
Dr.அர்ச்சுனா.
හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී පැත්තෙන් යනවා වමට ගිහිල්ලා යනවා සර්.
හරි. වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝඩ් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඔව් සර්, ඔය ඉස්සරහම බෝඩ් එක දාලා ගියේ. ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ.
හරි. Thank you. උසනයි. லாங்குவேஜ் முக்கியம். பாராளுமன்றமா இருந்தாலும் அங்கே சிங்களத்துல கூட எல்லாரும் கலப்பினோம், தமிழாக்களும் இருக்கிறோம் கன பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும் தேசிய தலைவரும் 44,000 போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. அந்த வலியோடையும் கவலோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கேன். Thank you so much. இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போறதுக்கு காரணமாக இருந்த மேதகுவிற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த 44,000 போராளிகளுக்கும் எங்களை அந்த போராட்டத்தால honorable members of parliament only போட்டு கிடக்குது, நீங்க பார்க்கலாம். ஸோ இடப்பக்கம் திருப்பதிலையும் ஒரு சந்தோஷம் தான். இது வந்து staff entrance and public entrance. So members of parliament இந்த பக்கம் போகணும். நன்றி, thank you. சரியான சந்தோஷமா இருக்கு. இதான் எங்கள் பார்லிமெண்ட், நீங்க பார்க்கலாம். ஓகே, சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் என்றதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எங்கண்ட வழியில வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில அவர்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். සිංහල මිනිස්සු ඇත්තටම හරි හොඳයි. ඒ නිසා මං හිතන්නේ කිසි අවුලක් නැතුව ඉස්සරහට අපේ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට ඉන්න පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණම සපෝට් එක මං දෙන්න යන්නේ. Thank you. Oh, where is the parking? Parking அங்கே தெரியவில்லை. இங்கே எனக்கு பார்க்கிங் இருக்கிறது. ஆகும் මල්ලි එම්පිලාගේ පාකින් ඔතන තියෙන්නේ. ආ එම්පිලා පාක් කරන මේක ඇතුළේද? එම්පිලාස් පාක් කරන මේ මන්ත්‍රීලා පාක් කරන මේක ඇතුළේද? මේකෙන් පිටපස්ස මොනවද තියෙන්නේ? ආ මේ එම්පිලා දාන්නේ මේක ඇතුළේනේ. ආ රයිට්. අර අර යාවන හරිනේ. පරිසරය. රිවර්සිල් போகின்றோம். ஃபர்ஸ்ட் டைம் வாரம் தானே. ஸோ அந்த ஃபீலிங் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும். எனக்கு ஓட் போட்ட ஒவ்வொரு தமிழனுக்கும் பாராளுமன்றத்துக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஒண்ணும் இல்லை. எல்லாம் திருப்பி கட்டப்படுது. ரைட். 27,000 பேரையும் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள கொண்டு காட்டிடாது. ஸோ என்னால் காட்டக்கூடியது, என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன். Self driven vehicles of MPP, member of parliament, MPP. Okay, அப்படி ஏதோ எழுதியிருக்கானு. MPP only. Okay, එහෙනම් අපි பார்க்குறோம் මේ හරිය. Thank you.